அந்த வடவைத்தீ என்ன பண்ணுகிறதுன்னா அதுவே நடுங்குகிறது. அது நடுங்குகின்ற வகையில் இந்த நஞ்சு வந்ததுங்கிற மிகப்பெரிய உண்மை தெரிகிறது. நஞ்சுனா என்னன்னு ஒரு வழக்கத்தை நமக்கு குறிப்பாக உணர்த்துகிறார். நஞ்சு என்பது வேறு ஒன்றுமில்லை, மிக மிக மிகுதியான வெப்பம். மிகுதியான வெப்பம் தான் நஞ்சு. அப்ப வடவைத்தீயே நடுங்குகின்ற அளவுக்கு வருகின்ற ஆலகால விஷம்னா அது எவ்வளவு வெப்பமுடையதா இருக்குன்னு பார்க்கணும். இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, தேவர்கள் பாற்கடலை கடைகிறார். எதை கொண்டு கடைகிறாங்க?
வாசுகி பாம்பு
மேரு மலையை மத்தாக கொண்டு கடைகிறார்.
கொண்டு எதை எதை கொண்டு கடையிறாங்க?
அப்ப மத்து வந்து நகராம அது நிக்கணும்னா அடியில
ஆமை மச்ச ஆமை ம
ஒரு பீடம் வேணும். அந்த பீடமாக யார் போய் உட்கார்ந்து இருக்கிறார்?
திருமால்.
திருமால் போய் உட்கார்ந்து இருக்கிறார். அவர் மேலதான் மத்த வைத்து கடைகிறார். அந்த திருமால் என்ன நிறம்? தவறு.
செந்நிறம் செந்நிறம்
திருமால் வெண்ணிறம். நம்ம அப்பர் சாமி சொல்றாருல்ல, அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாறனார்க்கே.
தேவி இல்லை.
உன்னுடைய இறைவி யாரு? தேவி யாரு? திருமால் தான். சக்தியினுடைய ஆண் வடிவம் திருமாலு, பெண் வடிவம் இறை. அரியலால் தேவி இல்லை என்று பேசுகிறார்.
சக்தியின் ஆண் வடிவம்
அப்போ இறைவனுடைய நிறம் எது? வெண்மை. அப்ப திருமால் என்ன நிறத்தில் இருந்தாருன்னா வெள்ளை நிறத்தில் இருந்தாரு. இந்த விஷம் வந்த உடனே எல்லாரும் ஓடிக்கணும், ஏன்னா அது தாங்க முடியல. ஆனா திருமால் எங்க இருக்காரு? அடியில உட்கார்ந்து இருக்கிறார். அவரால் ஓட முடியுமா? இருந்தாலும் முயன்று எழுந்து ஓடாதீங்க ஓடாதீங்கன்னு சொல்லிட்டு இவரு ஓடினார். அதற்கு இடையில வெப்பம் இவரை தாக்கி விட்டது ஓரளவுக்கு. எனவேதான் வெண் திருமால் என்ன ஆனார்னா கருந்திருமாலா மாறிட்டார்.
கருநிறமாயிட்டார், கருப்பாயிட்டார்.
இதெல்லாம் இந்த இடத்திலிருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய, யூகித்து புரிந்து கொள்ளணும். எல்லாவற்றையும் அருளாளர்கள் வெளிப்படையாக பேச மாட்டார்கள், பேசவும் இயலாது.
அம்மா எங்க அங்கேயா இருக்காங்க?
பாட்டு அப்படிதான் இருக்கும்.
பாத்ரூம் இல்லையா?
நம்ம தான் அதிலிருந்து பல கருத்துக்களை நம்ம இருந்து எடுக்கணும். எனவே சுடு தீ சுடல கடற்கு அரிதாய் எழு நஞ்சு அமுது ஆக்கும் கரை கண்டனி. கரைன்னா இந்த கழுத்துல வருகின்ற அந்த கரிய நிறம் அதுதான் கரை.
கடல்.
அப்ப நெருப்பு, இந்த நஞ்சு எங்க இருக்கிறதுன்னா பெருமானுடைய கழுத்துல இருக்கு, தொண்டையில இருக்கு, அது உள்ள இருக்குது. அதனுடைய லேசான பாதிப்பு தான் வெளியில கருமை. என்ன சொல்லணும்னா பாதிப்புன்னு கூட சொல்ல முடியாது. பெருமான் வந்து செந்நிறம், இந்த உலகத்திற்காக வெளிப்படுகின்ற போது வெண்ணிறம் போன பாட்டை பார்த்தோம். இப்போ உள்ள இருக்கிற கருப்பு வெள்ளை நிறம் மேல இருக்கிறதுனால எளிதாக தெரியும், அதனால கரைக்கண்ணனேங்கிற. அப்போ ஆலால விஷம் என்பது எவ்வளவு கொடுமையானது, வெம்மை செறிந்தது என்பதையெல்லாம் புரிந்து கொள்ளணும். அத்தகைய வெப்பத்தினை வெப்பத்தையே உருவாக்குகின்ற பெருமான் தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறார். அப்ப சிவபெருமானுடைய பேராற்றலுக்கு இணையாக யாருடைய ஆற்றலும் கிடையாது. அதனால்தான் நம்முடைய சைவ சித்தாந்தம் இறைவனுடைய இலக்கணத்தை சொல்லுகின்ற பொழுது ஞானமே வடிவாக இருப்பவர், ஞானத்துடைய வெளிப்பாடுதான் மூன்று. என்னது? ஒண்ணு இரக்க உணர்ச்சி, கருணை. இன்னொன்று என்ன? பேராற்றல். இன்னொன்று பேரறிவு. இறைவனுடைய அறிவு பேரறிவு, இறைவனுடைய ஆற்றல் பேராற்றல், இறைவனுடைய கருணை பெருங்கருணை. அந்த பேராற்றலுக்கு இணையாக யாருடைய ஆற்றலும் இல்லை. இந்த கருத்து இந்த பாட்டிலிருந்து வெளிப்படுகிறது. அப்படியெல்லாம் பெருமான அவனுடைய உண்மைத்தன்மையை சொல்லி அவனை அழைத்து என்ன சொல்லுகிறார்? அடர் கரிபோல் ஐம்புலன்களுக்கு அஞ்சி அழிந்த என்னை என்று பேசுகிறார். இது நம்முடைய நிலை. நாம என்னதான் படிச்சாலும் என்னதான் நல்லவர்களோடு பழகினாலும் நம்ம மனசுல கெட்ட எண்ணம் வராம இருக்குதா? இருக்குது. பாராட்டணும்.
நிறைய நிறைய இருக்கு.
எல்லோருமே அந்த வகையில பார்த்தீங்கன்னா எல்லோரும் கெட்டவர்கள் தான்.
சந்தோஷம் தான்.
யாருடைய மனசுல தவறான இழிந்த எண்ணம் வராமல் இருக்கிறது? யாராவது ஒருத்தர் கை உயர்த்த முடியுமா? ஒருவராலும் முடியாது.
நான்
எல்லாருடைய மனத்திலையும் கெட்ட எண்ணங்கள் வரும்.
வருது வருது.
வெளியில மட்டும் சொல்லக்கூடாது. அதான் சொன்னா மரியாதை போயிடும்.
எல்லாரும் அப்படித்தான். இதெல்லாம் நான் ஒரு காலத்துல எனக்கு நான் சிறு வயதுல நிறைய தவறான கெட்ட எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனுடைய விளைவு நான் என்ன நினைச்சேன்னா, உலகத்திலேயே மோசமான ஆளு நான் மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
எல்லாருமே இருக்காங்க.
இல்லை சின்ன வயசு. அப்புறம் வளர வளர படிச்சு சித்தாந்தம்லாம் படிச்ச பிறகுதான் எல்லாருமே அப்படித்தானே தெரிஞ்சது. அதுக்கு பிறகு அந்த தாழ்வு மனப்பாங்கு எனக்கு கிடையாது. அதுக்கெல்லாம் காரணம் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன் கெட்ட எண்ணம் மனசுல வருது, அதிலிருந்து பாதிப்படையாமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும், இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியும். எல்லாமே சித்தாந்தம் சொல்லுகிறது. அப்ப நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்னு கேட்டா, யாராக இருந்தாலும் மனத்துல தவறான எண்ணங்கள் ஒரு நேரத்துல, ஒரு நேரம் இல்லாட்ட ஒரு நேரத்துல வரும்.
வரும். வருது.
இந்த உண்மையெல்லாம் புரிந்து கொள்ளணும். எல்லோரும் நல்லவர்கள். எப்பொழுது தப்பு செய்வதற்கு சந்தர்ப்பம் வராத வரையில், தவறு செய்வதற்கு சந்தர்ப்பம் வந்துவிட்டால் எல்லோருமே தவறு செய்வார்கள். ஏன்னா எல்லோருமே நால்வர் மக்கள் அல்ல. திருப்புகலூர்ல நம்முடைய அப்பர் சுவாமிகள் உழவார பணி செய்கின்றார்கள். இந்த உழவார தெருவில என்ன வந்தது?
பொண்ணு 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 தங்கம் பவுன் வந்து
பொண்ணு போய் எல்லாம் வந்தது. அவருடைய நிலை என்ன?
வாரி குப்பையில
இதை பார்க்கிறாரு, நவமணி என்று தெரிகிறது, தூர எரிகிறது. நாம எரிவோமா? திருப்பணி செய்வதற்குன்னு பல பேர் வராங்க இல்லை. திருப்பணி செய்கின்ற போது இந்த மாதிரி ஒண்ணு கிடைச்சதுன்னா
கொடுக்குற சாப்பாடே அது மச.
இல்ல, புரியுது இல்லை? அவ என்ன தெரியுது? சந்தர்ப்பம் கிடைக்கிற வரையிலும் தவறு செய்யாமல் இருக்கிறார். அது வரலும் நல்லவர் தான். சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு எல்லோருமே தவறு செய்ய. அந்த தவறு செய்கின்ற பொழுதுதான் என்ன வரும்? பொய் பேசுற குணமும் வந்துடும். யாருக்காவது தெரிஞ்சு வச்சா மறைப்பாங்க இல்லை. இப்ப நீதிபதியை மறைக்கிற, வீட்டுல கட்டு கட்டா பணம் வந்தோம்னா எனக்கு தெரியாது இல்லை. நீதிபதி, அதுவும் ஹைகோர்ட் நீதிபதி. இப்ப நீதிபதினா நல்லவர் நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லை. ஏன் அவரு அவ்வளவு மோசமான சந்தர்ப்பம் கிடைக்குது, தப்பு செய்ததற்கு சந்தர்ப்பம் கிடைக்குது, கிடைச்ச உடனே செய்கிறார். அதுதான் நான் சொல்றேன், யாராக இருந்தால் அடியார்களை தவிர, பெரிய புராணத்து அடியார்களை தவிர
நிறுத்திட்டு இப்பதான் வெளியே சொன்னாங்க. நிறுத்திதான்.
நிறுத்தி நிறுத்தி தான் எடுக்கிறேன்.
நால்வர் பெருமக்களை தவிர, அவர்களை போன்று இருப்பவர்களை தவிர எல்லோருமே
பத்து நிமிஷம் வரல, அதனால தான் வச்சுன்னு இருக்கேன்.
சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா தப்பு பண்ணக்கூடியவங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
நிறுத்தி தான் எடுக்கிறேன்.
அதைத்தான் சொல்லுகிறார். அடர் கரிகோல் ஐம்புலன்களுக்கு அஞ்சி அழிந்த என்னை.
இடக்கரியாய்
மேல பார்த்தா முகம் ரொம்ப அழகா இருக்கு. கண்ணு, கண்ணுக்கு மேல இருக்கிற புருவம், இந்த மூக்கு, வாய், காது, இந்த கன்னம், தோல் எல்லாமே அழகாத்தான் இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளார இருக்கிற மனம் இருக்குது இல்லை, அது என்ன பண்ணுது?
அழுக்கு.
இந்த கண்ணை பயன்படுத்தி எதெல்லாம் பார்க்குது? பார்க்கக்கூடாதெல்லாம் பார்க்குது. இங்க செல்லு வந்தது ரொம்ப அதற்குரிய நல்ல கருவி. பார்க்கக்கூடாதெல்லாம் பார்ப்பதற்கு செல்லு பயன்படுகிறது. கேட்கக்கூடாதெல்லாம் கேட்பதற்கு காது பயன்படுகிறது. மோக்கக்கூடாதது மோப்பதற்கு மூக்கு பயன்படுகிறது. சுவைக்கக்கூடாததை சுவைப்பதற்கு நாக்கு பயன்படுகிறது. தொடக்கூடாததை தொடுவதற்கு தோல் பயன்படுகிறது. இதெல்லாம் நம்மை போன்றவர்களுக்கு. ஆனா மணிவாசகர் தன் மீது ஏற்றி செல்கிறார். அடர் கரிகோல் ஐம்புலன்களுக்கு என்கிற இந்த ஏன் இப்படி சொல்றாருன்னா, அந்த ஆற்றல் வாய்ந்த யானை இருக்கிறதே அதற்கு.